எஸ்தரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்கள். எஸ்தரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனம். நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடி வர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன். ராஜா கிட்ட போய் நிற்கணும்னா ராஜாக்கு முன்னாடி நிற்கணும். எஸ்தர் வந்து ஒரு ராஜகுமாரத்தி. இதுக்கு முன்னாடியே ராஜகுமாரத்தியாக அவர் கொண்டு வந்துட்டார். அவர் வந்து வஸ்திக்கு பதிலாக எஸ்தர் செலக்ட் பண்ணப்பட்டாச்சு. எஸ்தர் செலக்ட் பண்ணப்பட்டாலும் அதுக்கு முந்தின அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜா எஸ்தரின் மேல் பிரியமாக இருந்து அவர் என்ன பண்ணுறாராம், அவளை வந்து தன்னுடைய ராஜகுமாரத்தையே அவளை கொண்டு வந்து வச்சுக்கிறார். ஆனாலும் கூட எஸ்தர் இன்னும் என்னவாகவில்லை, ராஜாவினிடத்தில் பர்மிஷன் இல்லாமல் போக முடியாத இடத்துக்கு தான் இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்க? பெர்மிஷன் இல்லாமல் போக முடியாத இடத்துல தான் இருக்கிறாங்க. அந்த டிஸ்டன்ஸ் இன்னும் இருக்குது அவங்களுக்கு. இப்போ அவங்க சொல்கிறாங்க, ஒரு மாறாத சட்டம் உண்டு, அந்த சட்டத்தின்படி யாருமே ராஜா சொல்லாமல் உள்ள என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அப்படி போனால் சாவடிச்சிருவாங்க. ஆனால் அப்படி ஒரு நிலைமை இருக்கிறதுன்னு சொன்ன உடனே சில காரியங்களை மொர்தெகாய் சொல்லுகிறார். சொன்ன உடனே எஸ்தர் சொல்கிறாங்க, சரி நான் போகிறேன், ஆனால் அதற்கு முன்பாக ஒரு காரியம் செய்யுங்கள். மொர்தெகாயை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் போய் மூன்று நாள் புசியாமலும் குடியாமலும் உபவாசம் இருங்கள், நானும் என் தாதிமாரும் என்ன செய்வோம், உபவாசம் இருப்போம். உபவாசம் இருந்துட்டு அதுக்கு பிறகு நான் ராஜா கிட்ட போகிறேன். இதுதான் ப்ரிப்பரேஷன். ராஜாவுக்கு சந்திக்க போகிறதுக்கான முதலாவது ப்ரிப்பரேஷன் என்ன அப்படின்னு கேட்டால், ராஜாவை சந்திப்பதற்கு முன்பதாக இவங்க ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க. எது? புசியாமலும் குடியாமலும் மூன்று நாள் நான் உபவாசம் இருப்பேன். ஃபாஸ்டிங் ப்ரேயரை பற்றி பேசுகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபாஸ்டிங் ப்ரேயரை பற்றி மட்டுமல்ல, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ரிப்பரேஷன் இருக்குது. ராஜாவை பார்க்கிறது நான் ஒரு விண்ணப்பத்துக்காக தான் போக போகிறேன், உலக பிரகாரமான ஒரு காரியத்தை கேட்க போகிறேன். அந்த உலக பிரகாரமான காரியத்தை நான் கேட்பதற்கு முன்பதாக எனக்குள் ஒரு ஆவிக்குரிய ஆயத்தம் இருக்கணும், ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ரிப்பரேஷன். அது எங்கே இருக்குது? உள்ளே தான் இருக்குது. நாங்கள் போய் இருப்போம். பாருங்க, ராஜாவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன நினைப்போம்? இப்போ யாராவது ஒரு பெரிய மனுஷர் மீட்டிங் கூப்பிட்டாரு, ஒரு அரசாங்க விழாவோ அல்லது பிரதமர் வந்து ஒரு பரம்வீர் சக்ரா இந்த மாதிரிலாம் கிஃப்ட் கொடுப்பாங்க, ஜனாதிபதிலாம் கொடுப்பாங்க. கொடுக்க போகிறாங்கன்னு உடனே நாம் அதுக்கு மூணு நாள் ப்ரிப்பேர் ஆவோம். அதுக்கு மூணு நாள் என்ன செய்வோம்? என்ன ட்ரெஸ் போட போகிறோம், என்ன பண்ண போகிறோம், எல்லாத்தையும் வச்சு நம்ம ப்ரிப்பேர் ஆகும். ப்ரிப்பேர் ஆகும்போது நாம் அந்த மூன்று நாட்களும் நம்முடைய முகம் சோகமடையாமல் இருக்கிறதுக்கு பார்த்துப்போம். அதுக்கு நம்ம என்னென்ன முகத்துக்கு பண்ணுறோங்கிறது வேறு விஷயம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த ப்ரிப்பரேஷன் வேறு. ஆனால் மூணு நாள் உபவாசம் இருந்தால் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக உபவாசம் இருந்தால் என்ன ஆகும்? சரீரம் கண்டிப்பாக என்னவாகும்? பலவீனமாகும். சரீரம் கண்டிப்பாக பலவீனமாகும். ஆனால் எஸ்தருக்கு தெரிகிறது, நான் ராஜாவை பார்க்க போகிற விஷயம் என் சரீரம் பலவீனப்பட்டாலும் என் முகம் வாட்டமாய் இருந்தாலும் அதை விட முக்கியமான விஷயத்தை நான் பார்க்க போகிறேன். அப்பொழுது எனக்கு தேவை ஒரு ஆவிக்குரிய ஆயத்தம் என்பது எனக்கு அவசியப்படுகிறது. இன்னைக்கு ஆவிக்குரிய ஆயத்தம் இல்லாமல தான் மிச்சம் எல்லாம் நடக்குது. நம்ம ப்ரேயர் பண்றது வேற. இப்போ போய் ராஜா கிட்ட அந்த அம்மா விண்ணப்பம் பண்ண போறாங்க, ஒரு முக்கியமான முக்கியமான காரியத்தை கேட்க போறாங்க. ஆனால் அந்த ப்ரேயருக்கு முன்னாடி நான் ஆயத்தப்பட்டிருக்கணும். என் ஜெபம் கேட்கப்படுவதற்கு முன்பதாக எனக்குள் ஒரு பர்சனல் ப்ரிப்பரேஷன் இருக்கணும். அது இல்லாமல் நீங்கள் எப்படிப்பட்ட விண்ணப்பத்தை ஏறெடுத்தாலும் உங்களுக்கு பதில் கிடைக்கிறது கடினம். ஒரு விஷயம் பெருசாக ஆக ஆக நம்முடைய ஸ்பிரிச்சுவல் ப்ரிப்பரேஷனும் அதிகமாகணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆரம்பத்தில் நீங்கள் வரும்போது உங்களுக்கு இருக்கிற ஜெப வாழ்க்கையை விட உங்கள் ஊழியம் வளரும் போதோ, ஆவிக்குரிய வாழ்க்கை வளரும் போதோ, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் போதோ உங்களுடைய ஜெபம் அதிகமாகணும். நம்ம எப்பவுமே என்ன சொல்லுவோம்னா, ஆசீர்வாதம் வந்த பிறகு ஜெபிக்கிறதுக்கு நேரம் இல்லைம்போம். நாங்கள் பிஸியாக இருக்கிறோம், முந்தி மாதிரி டைம் கிடைக்கிறதே இல்லை. முந்தியெல்லாம் மாதத்துக்கு மூணு நாள் ஃபாஸ்டிங் போடுவோம், இப்போலாம் டைம் இல்லை. ஏன்? கர்த்தர் ஊழியத்தில் பிஸியாக வச்சிருக்கிறாரு. எங்களுக்கு கர்த்தர் ஒரு வேலை கொடுத்தாரு, அந்த வேலை ரொம்ப பிஸி, ஜெபம் பண்ணுறதுக்கு கூட நேரம் இல்லை. அப்படின்னா உங்களுடைய ஆவிக்குரிய வாழ் வாழ்க்கையிலே ஒரு பலவீனம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறது கஷ்டம். பல நேரங்களில் அதான் நடக்குது. ஒரு பர்சனல் ப்ரிப்பரேஷன் இல்லை, ஆவிக்குரிய ப்ரிப்பரேஷன் கிடையாது. ஒரு ஆரம்ப காலத்தில் ஊழியத்துக்கு போகும்போது நாங்கள்லாம் எங்களுக்கு டைம் இருக்கும்போது அதுக்குன்னு தனியாக ஒரு ப்ரேயர் டைம்னு வச்சுருப்போம். அதாவது அந்த மீட்டிங்க்குன்னே ஒரு ப்ரேயர் டைம், தனியாக தனி ஜெபம் மட்டும் இல்லை. இப்போ ஒரு கன்வென்ஷன் இருக்குதுன்னா அதுக்குன்னு ஒரு தனி ஒரு ஒரு நாள் உபவாசம் போடலாம், ரெண்டு நாள் உபவாசம் போடலாம். மீட்டிங்ஸ் அதிகமாக ஆக ஆக நிறைய பேரால் ஜெபம் பண்ணவே முடியறதில்லை. ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, சில நேரங்களில் இந்த மாதிரி ஊழியம் அதிகமாகும் போது நிறைய ஊழியக்காரங்கிட்ட பேசும்போது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவங்க சொல்லுவாங்க, இப்போல்லாம் உட்காந்து முந்தி மாதிரி பைபிள் வாசிக்கவே நேரம் இல்லைங்க, அர்ஜென்ட்டாக வாசிக்க வேண்டியிருக்கு. காலையில் ஒரு மீட்டிங், மத்தியானம் ஒரு மீட்டிங், சாயங்காலம் ஒரு மீட்டிங். வீழ்ச்சி, ஆவிக்குரிய வீழ்ச்சி. ஓடணும். இயேசு கிறிஸ்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன பண்ணுறாரு? ஊழியம் பண்ணுறாரு. அதிகாலையிலே அவரை தேடி வந்துடுறாங்க. ராத்திரியில் லேட் நைட் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறார். ஆனால் வசனம் சொல்லுது, ரா முழுவதும் அவர் ஜெபித்து கொண்டிருந்தார். காலையில் போய் அவரை தேட போறாங்க, அதிகாலையிலே அவர் வனாந்தரத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்தார். Personal preparation is very important. தனிப்பட்ட முறையிலே தேவனோடு கூட ஆயத்தப்படுதல் என்பது முக்கியம். ஒரு ஆசீர்வாதத்தினுடைய ஸ்டேஜுக்கு வந்த பிறகு நம்ம செட்டில் ஆகிட்டோம், இதுக்கு மேலே பிரச்சனை இல்லை, நம்ம ஓடலான்னு சொல்லும் போது ரொம்ப சீக்கிரத்தில் நீங்கள் ஒன்று அந்த ஸ்டேஜ்லேருந்து கீழே வருவீங்க, இல்லை உங்கள் லைஃப் அந்த ஸ்டேஜோட முடிஞ்சு போயிடும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகாது. ஏன் உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியல? நிறைய பேரோட ஊழியம் அப்படியே வளர்ந்துக்கிட்டே வரும், ஒரு ஸ்டேஜில் நின்றுடும், அதுக்கப்புறம் இருக்காது. ஏன் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்டேஜோட அவங்களுடைய பர்சனல் ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஸ்டாக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நின்றுட்டாங்கன்னு அர்த்தம். ஊழியம் இருக்கும், ஆனால் இருக்க, நான் அதை குற்றமாக சொல்லலை. நான் சில நேரங்களில் ஃபாதர் பெர்க்மேன்ஸை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவேன். நாற்பது வால்யூமை தாண்டியும் இன்னும் பாட்டு அந்த பிரசன்ஸோடையே இருக்குது பாருங்க. இன்னைக்கும் பாட்டு பிரசன்ஸோடையே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வெளிப்பாடு தான் வெளியே பாட்டு. நான் க உள்ளே எவ்வளோ தூரம் கர்த்தர் கூட இருக்கிறேனோ அவ்வளோ தூரம் என் ஊழியத்தில் வெளியே மகிமை இருக்கும். உள்ளே இல்லாமல் மகிமை வெளியே இருக்காது. வெறும் டேலண்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ரூவ் பண்ண முடியாது, கொஞ்ச நாள் தான் ஓடும். உள்ளுக்குள்ளே எவ்வளோக்கு எவ்வளோ தேவனோடு கூட காத்து கொண்டிருக்கிறீர்களோ, ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ ராஜாவினிடத்தில் நீங்கள் பிரவேசிப்பது எளிது, பதிலை வாங்குவது ஈஸி. அதுதான் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, அதற்கு பிறகு இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நம்ம போன மீட்டிங் ரொம்ப சக்ஸஸ் ஆயிடுச்சு, அடுத்த மீட்டிங் என்ன பண்ணணும், இதை விட இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணணும், அப்புறம் நிறைய போஸ்டர் போடணும், நிறைய பேம்ப்ளெட் போடணும், இல்லை நிறைய புது வால்யூம், போன வால்யூம் பயங்கரமாக சக்ஸஸ் ஆயிடுச்சு பாட்டு, அடுத்த வால்யூம் இன்னும் கொஞ்சம் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் போடணும், கிராண்டாக பண்ணணும், நிறைய என்னென்ன புது விதமான மியூசிக் இருக்கோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணணும். இது எல்லாம் ரெண்டாவது தான். இவ்வளோத்தையும் சக்ஸஸ் பண்ணுறது எங்கே இருக்குதுன்னு கேட்டால் உன் அறைக்குள்ளே தான் இருக்கிறது. உள்ளுக்குள்ள உன் ஸ்பிரிச்சுவாலிட்டி எவ்வளவு இருக்குதோ அவ்வளவு தூரம் தான் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையோ ஊழியமோ வெளியே பிரகாசிக்கும், இல்லாமல் பிரகாசிக்காது. பாருங்க, யோசிச்சு பாருங்க. ராஜாவுக்கு பிடிச்ச ராஜஸ்திரி, அவர் சொல்றாரு வஸ்திக்கு பதிலாக எஸ்தரை உடனே செலக்ட் பண்ணி கிரீடத்தை தலையில வச்சுட்டான். யாரு? ராஜா வச்சுட்டார். அந்த அளவுக்கு எஸ்தரை பிடிச்சிருச்சு. ஆனாலும் கூட எஸ்தர் சொல்றா, நான் ராஜாவை பார்க்க போறேன், எனக்காக நீங்களும் ஜெபம் பண்ணுங்க, நானும் ஜெபம் பண்றேன், ப்ரிப்பேர் பண்ணிட்டு நான் அப்புறமா உள்ள போறேன். எத்தனையோ பேர் இன்னைக்கு ஜெபிக்க கூட இல்லாம அப்படியே ஏறி பிரசங்க மேடையில் நிற்கிறது. எத்தனையோ பேர் ஜெபிக்கிறதே கிடையாது, நேராக வந்து பிரசங்க மேடையில் நிற்கிறது. எதுக்கு சொல்றேன், எப்பவுமே சரி, கர்த்தருடைய வார்த்தை கர்த்தரிடத்துலேருந்து வாங்கி கொடுக்கறதுக்கும் ஆல்ரெடி ப்ரிப்பேர்டான வார்த்தையை கொண்டு போய் கொடுக்கறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. அப்போ ஒரு பிரசங்கத்தை இன்னொரு வாட்டி கொடுக்கக்கூடாது அப்படி இல்லை. கர்த்தர் அந்த பிரசங்கத்தை இன்னொரு இடத்துல கொடுக்க சொன்னார்னா கொடுக்க சொல்லலாம். ஏன்னா ரெண்டுமே ஆவியானவர் கொடுத்தது தான். ஆனால் ஒரு சிலர்லாம் ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு பிரசங்கத்தை வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புது அனுபவம் இருக்குது, ஒவ்வொரு நாளுக்கு ஒரு புது அனுபவம் இருக்குது. அதை கர்த்தர்கிட்ட வாங்கணும். நாம் என்ன செய்வோம்னா அதை வாங்க மாட்டோம். அதுக்கு ஒரு ஆயத்தம் வேணும். அந்த prepared food always prepared food தான். அந்த காத்திருந்து தேவ சமூகத்தில் கொண்டு வரது. ஆயத்தம் இல்லாமல் போய் நேராக ஷாப்பிங் பண்ணிட்டு ஜாலியாக ஊர் சுற்றிட்டு நேராக போய் மேடையில் நிற்கிறதுங்கிறது வந்து பண்ணலாம், ஆனால் கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்காது. ராஜா பிரியப்பட மாட்டார். நம்ம ராஜா ஒருத்தர் உட்காந்துருக்கிறார், அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், அவர் பிரியப்பட மாட்டார். மேபி ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க பிரசங்கம் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அது மோசே மலையை அடித்த மாதிரி தான். மோசே கண்மலையை அடித்த உடனே ஜனங்க வந்து தண்ணி குடித்தாங்க, ஆடு மாடு குடிச்சிச்சு, எல்லாம் குடிச்சிச்சு. மோசே ஃபெயிலியர். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் ஜனங்களுக்கு முன்பாக என்ன பண்ணிட்டீங்க, என்னுடைய பேரை நீங்கள் கெடுத்துட்டீங்க, அதனால நீங்கள் கானானுக்கு போக மாட்டீங்கன்ட்டார். அந்த மாதிரி தான் சில நேரத்தில் நம்ம ஊழியம் தப்பாக பண்ணிடுறோம். கர்த்தர் அதை வச்சு யாரையோ ஒருத்தரை கழுத பேசுறதை வச்சு கிரியை செஞ்சிடறாரு. ஆனால் நாம சக்ஸஸ் ஆனோமா? எஸ்தர் போன நோக்கம் நிறைவேறிச்சா? இல்லை. எஸ்தர் போகிற நோக்கம் நிறைவேறணும்னா முன்னாடி ஆயத்தம் இருக்கணும். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. யோவான் பத்து ஒன்பதை வாசிங்க. நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று, ரொம்ப முக்கியமான வார்த்தை பாருங்க, ஒரு ஊழியக்காரனுக்கு, ஒரு ஆவிக்குரியவனுக்கு கர்த்தர் கொடுக்கிறதான ஒரு காரியம் என்னன்னா, அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். அதென்ன உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைவான்? மேய்ச்சல் வெளியே தானே எப்பவுமே. ஆட்டுக்கு மேய்ச்சல் எங்க இருக்குது? வெளியே இருக்குது. நீங்க ஆடு மேய்க்கிறவங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, பட்டியல் அடைச்சிருப்பாங்க ஆட்டை. காலையில் கொண்டு வந்து ஆட்டை திறந்து வெளியே விடுவாங்க. எதுக்காகனா மேய்ச்சலுக்கு அப்படிம்பாங்க. அப்ப மேய்ச்சல் எங்க இருக்குது? வெளியே இருக்கு. அதென்ன உள்ளும் புறமும் மேய்ச்சல்? இயேசு சொல்றாரு, வெளியே மேய்ச்சலை கண்டடைவான்னு சொல்லல, உள்ளும் புறமும் மேய்ச்சல். அதோட அர்த்தம் என்ன? நீ ஊழியக்காரனா இருப்பாயனால், ஆவிக்குரியவனா இருப்பாயனால், முதலில் தேவ சமூகத்தில் உள்ளே ஒரு மேய்ச்சல் இருக்கிறது. உள்ள உட்கார்ந்து ஒரு மேய்ச்சலை கண்டடையணும். உள்ளே உட்கார்ந்து கர்த்தரிடத்துல வார்த்தையை வாங்கணும். உள்ளே உட்கார்ந்து தேவ சமூகத்தினுடைய சத்தத்தை கேட்கணும். உள்ளே உட்கார்ந்து அவருடைய பிரசன்னம் முகத்துல வரணும். அந்த மேய்ச்சலை கொண்டு போய் வெளியே மேயணும். நான் சொல்றது புரியுதா? தேவ சமூகத்தில் உட்கார்ந்து கர்த்தரிடத்துல இருந்து ஒரு வார்த்தையை வாங்கி கொண்டு வந்து இப்ப நம்ம வெளியே மேயறதுன்னா என்ன? ஆத்தும அறுவடை, ஜனங்களை ஆதாயம் பண்றது. வெளியே ஜனங்களை நீ ஆதாயம் பண்ண வேண்டும் என்றால் முதலில் நீ தேவ சமூகத்தில் போய் மேய்ச்சல் அடையணும். அவர்கிட்ட மேயணும். எனக்கு என்ன கொடுக்குறீங்க ஆண்டவரே? அதான் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டையில் நடத்துகிறார். முதல்ல நான் சாப்பிடணும் ஆண்டவர்கிட்ட, நான் வாங்கணும். அதை நான் குடிச்சு அந்த சாப்பாடை கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்கணும்? ஜனங்கிட்ட கொடுக்கணும். அதுதான் உண்மையான மேய்ச்சல். ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். இன்னைக்கு வெளியே மேயறதுக்கு நம்ம ரெடியா இருக்கிறோம். வெளியே மீட்டிங் கேட்கணும்னு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரெடி, பிஸி. ஐம்பத்தி ரெண்டு வாரமும் மீட்டிங் கொடுக்க ரெடியா இருக்கிறோம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஊழியம் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். என்ன மீட்டிங்க்கு அங்க கூப்பிடுறாங்க, இங்க கூப்பிடுறாங்க, ரொம்ப சந்தோஷம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது எல்லாம் வெளியே மேய்ச்சல். உள்ளே மேயிறோமா? வெளியே நீ எவ்வளவுக்கு எவ்வளவு தேவ சமூகத்தை விட்டுட்டு வெளியே போறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உன் வார்த்தையிலிருந்து வல்லமை குறைஞ்சிக்கிட்டே வரும். இந்த பேட்டரி ரீசார்ஜ் பண்றது இருக்குல்ல, ஃபோன் ரீசார்ஜ், அந்த மாதிரி உங்க ஸ்பிரிச்சுவல் ரீசார்ஜுங்கிறது உள்ள இருக்குது. உள்ளே உட்காந்து நீங்க எவ்வளவு ரீசார்ஜ் ஆகுறீங்களோ அவ்வளவு தான் வெளியே கிடைக்கும். நிறைய பேருக்கு உள்ள உட்காந்து ரீசார்ஜ் பண்றதுக்கு இஷ்டம் இல்லை, ஜெபம் பண்றதுக்கு இஷ்டம் இல்லை, பைபிள் வாசிக்க இஷ்டம் இல்லை, தேவ சமூகத்தில் காத்திருந்து தியானிக்க இஷ்டம் இல்லை, கர்த்தர் சத்தத்தை கேட்க இஷ்டம் இல்லை. They don't want to spend the time inside the God's presence. தேவ சமூகத்துக்குள் அவர்கள் தே நேரம் செலவிட அவர்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனா உட்காந்து மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்ண இஷ்டம், பாட்டு பாட இஷ்டம், யாரு கூடயாவது உட்காந்து பேசுறதுக்கு இஷ்டம், யாராவது புகழ்றாங்கன்னா உட்காந்து அவங்க மத்தியில் உட்காந்துக்கிட்டு அரை மணி நேரம் அவங்க புகழ்ச்சியை கேட்கறதுக்கு இஷ்டம். ஆனா நீ எவ்வளவுக்கு எவ்வளவு உள்ள உட்காடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவுதான் வெளியே பிரசன்ஸ். மேல மலையில மோசே இருந்து அந்த முகத்துல பிரகாசம் வந்தாதான் அது ஜனங்கள் மேலே பிரகாசிக்கும்.
இல்லைன்னா கஷ்டம். ஆண்டவர்கிட்ட வார்த்தையை வாங்காம ஜனங்கிட்ட பேச முடியாது. ஆண்டவர்கிட்ட போய் நீ உக்காந்தினாதான் ஜனங்களுக்கே உன் மேல பயம் வரும். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் எலியா கர்த்தருக்கு முன்பாக நின்னாதான் ஆகாப்புக்கு இவன் மேல பயம் வரும். கர்த்தருக்கு முன்பாக இவன் நிக்காட்டி ஆகாப்புக்கு பயம் வராது. நிறைய பைபிள் தியானிச்சிட்டா, நிறைய புக்கு படிச்சுட்டா, நிறைய நேரம் உட்காந்து ஏதாவது ஒரு வீடியோ பார்த்து மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணிட்டா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ந்துரும். இல்லை நிறைய நேரம் உட்காந்து இன்ஸ்ட்ருமெண்ட் போட்டால் பாட்டு பாடினா நம்முடைய ஊழியம் வளரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் சொல்கிறேன், உங்ககிட்ட இருக்கிறது கூழாங்கல்லாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு பிரசங்கமாக இருக்கட்டும், சாதாரண உலகம் சொல்லக்கூடிய ஒரு சாதாரண பிரசங்கமாக இருக்கட்டும், ஆனால் அதில் தேவ பிரசன்னம் இருக்குமானால் அதை எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு டீப்பாக செய்தி கொடுக்குறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் கம்பேர் பண்ணீங்கன்னா பில்லி கிரகாம் ஐயாவுடைய செய்தியில் அந்த டீப்பாலாம் ஒன்றும் இருக்காது, காஸ்பல் தான். ஆனால் ஒரு மீட்டிங்க்கு லட்சக்கணக்கானவங்க, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் வந்து நீ உட்காந்துருக்குறாங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, நம்முடைய மெசேஜில் இல்லை, அந்த மெசேஜை பயன்படுத்துகிறவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட தான் வல்லமை இருக்கிறது. ஜனங்களை கொண்டு வருகிறவரும் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறவரும் ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட தான் பவர் இருக்கு. நிறைய பேருக்கு அந்த அவங்க டேலண்ட் மேலே ஒரு நம்பிக்கை வந்துடுது. நம்ம பாடினா பரவாயில்ல, க்ரௌடு வந்துடும், ஒரு பாட்டு பாடினோம்னா, நம்ம ஏறி நின்று பிரசங்கம் பண்ணோம்னா அது வந்து ராங் ஆட்டிடியூட், தப்பான முறை. ஊழியக்காரனை பார்த்து ஜனங்கள் சபைக்கு வரக்கூடாது, கர்த்தரை பார்த்து சபைக்கு வரணும். அந்த ஊழியக்காரனை பார்த்து வந்தாங்கன்னா ஊழியக்காரன் போனால் அவங்களும் போயிடுவாங்க. அவங்க கர்த்தரை பார்த்து வந்தாங்கன்னா யார் போனாலும் அவர்கள் சபையிலே நிற்பார்கள். இன்னைக்கு அந்த ஊழிய, அதான் அஃப்கோர்ஸ் கர்த்தர் ஊழியக்காரனை பயன்படுத்துறாரு. ஆனால் ஜனங்க எதை பிடிக்கணும்? ஊழியக்காரனை பிடிக்கக்கூடாது, அவங்ககிட்ட இருந்து வரக்கூடிய கர்த்தருடைய வார்த்தையை பிடிக்கணும். அவங்ககிட்ட இருந்து சொல்லப்படுகிற கர்த்தரை தான் பிடிக்கணுமே ஒழிய யாரை பிடிக்கக்கூடாது? ஊழியக்காரனை பிடிக்கக்கூடாது. அப்போ இதுக்கு என்ன வேணும்? என்னுடைய ப்ரிப்பரேஷன். நான் உள்ள ப்ரிப்பேர் ஆகணும். நான் ப்ரிப்பேர் ஆகி வந்து நின்னேன்னா ஜனங்கள் என்னை அல்ல, என் மூலமாய் வருகிற தேவனை பிடித்துக் கொள்வார்கள். இன்னைக்கு அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடையணும். ஃபர்ஸ்ட் உள்ளே போய் உட்காருங்க. உங்களுடைய அது ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏதோ தெரிலங்க எங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, போராட்டம் மேலே போராட்டம் வந்துக்கிட்டே இருக்குது, என்னன்னே தெரியல. நாங்களும் நல்லா ஜோம் பண்ணிட்டோம், நாங்களும் அதுக்கப்புறம் ஊழியக்காரங்கெல்லாம் பார்த்து ஜோம் பண்ணுறோம். நிறைய ஊழியக்காரங்க எங்களுக்கு ப்ராஃபஸி கூட சொன்னாங்க, இந்த வருஷம் சரியாயிரும்னு. எங்களுக்கு சரியாகலை. நான் சொல்கிறேன், ஊழியக்காரங்க சொல்கிற ப்ராஃபஸியை நான் தப்பாக சரி அதெல்லாம் நான் சொல்ல வரவே இல்லை. எது சொன்னாலும் அது நிறைவேற வேண்டுமானால் உங்ககிட்ட ஒரு ஆயத்தத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீங்கள் காத்திருக்கணும். நீங்கள் காத்திருக்காமல் அது சக்ஸஸ் ஆகாது. நீங்கள் உள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, வெளியே கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்வார். அதான் அந்தரங்கத்தில் செய்யப்படுகிற ஜெபத்திற்கு வெளியரங்கமாய் பிதா என்ன செய்வாரா? பலன் கொடுப்பார். அந்த உள்ளான ப்ரிப்பரேஷன் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கடைசி காலத்தில் இங்கே அப்போல்லாம் சொல்லி தருவாங்க ஊழியக்காரங்க, ஒரு மணி நேரம் பிரசங்கம் பண்ண போறீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணும்பாங்க.
அப்போ சொல்லி தருவாங்க, ஒரு மணி நேரம் நீங்கள் பிரசங்கம் பண்ண போறீங்கன்னா ரெண்டு மணி நேரமாக தேவ சமூகத்தில் என்ன செய்யணுமா? காத்திருக்கணும். அப்போ தான் அந்த ஜெபத்தில் அந்த பிரசங்கத்தில் ஒரு வல்லமை இருக்கும்பாங்க. இப்போ அப்படி இல்லை, ரெண்டு மணி நேரம் பிரசங்கம் பண்ணுறாங்க. ஒரு சிலர் நீ கேட்டேன், மூணு மணி நேரம் பிரசங்கம் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ எவ்வளோ நேரம் காத்திருக்கணும்? ஆறு மணி நேரம் காத்திருக்கணும். காத்திருந்தாதான் அந்த மூணு மணி நேரம் பிரசங்கத்தில் வெளிப்பாடு இருக்கும். நீ எப்பேற்பட்டதான பயங்கரமான என்சைக்ளோபீடியாவை படிச்சுட்டு வந்து, இல்லை நீங்கள் எப்பேற்பட்ட கமெண்ட்ரிஸை படித்து மிகப்பெரிய ஊழியக்காரனுடையதான தாட்ஸ் எல்லாம் எடுத்து பைபிள்ல இருந்தோ அல்லது புக்கில் இருந்தோ அப்படியே கொண்டாந்து கோட்டெல்லாம் பண்ணி அப்படி ரெண்டு கதையை சொல்லி நல்ல பாட்டு பாடி ஜனங்களை கவர் பண்ணலாம்னு நினைச்சாலும் கர்த்தர் உன்னோடு கூட இல்லாவிட்டால் அது அத்தனையும் விருதா, வேஸ்ட். உன்னுடைய டேலண்ட் எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக குப்பை. அந்த டேலண்ட்டை கர்த்தர் பயன்படுத்தினால் மட்டும்தான் அது ஆசீர்வாதமாக முடியும். எஸ்தருக்கு நல்லா தெரியுது, ராஜாவுக்கு என்ன பிடிக்கும், ஆனா என்னை பிடிக்க வைக்கிறது ராஜாவுடைய கண்ணில் இல்ல, கர்த்தருடைய கண்கள்ல இருக்கு. நான் கர்த்தருக்கு பிரியமா நடந்துட்டேன்னா ராஜாவுக்கு என்னை பிடிக்கும். நான் முதல்ல அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிறேன், அதுக்கு ஆயத்தப்படுறேன், அதை செஞ்சுட்டு அதற்கு பிறகு ராஜா கிட்ட போறேன். எனக்காக நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. இதுதான் நல்ல கர்த்தருக்கு முன்பாக நிற்க வேண்டிய ஒரு சபையினுடைய சுபாவம். வெளியே போய் கர்த்தருக்கு முன்பாக நிற்கணும்னா, வருகையில் நிற்கணும்னா முதல்ல சபை உள்ள என்ன ஆகணும்? ஆயத்தப்படணும்.